Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க நிவின் எல்லாரும் இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் கங்காக்காக அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரத்தம் கொடுத்த விஷயமா நீங்கள் மாற்றி ரத்தம் கொடுக்கணும்னு சொல்லும்போது ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி எதிர்பார்த்த மாதிரி இப்போ பார்த்தா விஜயும் நிவினும் போய் ரத்தம்லாம் கொடுத்துட்டு வராங்க. இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உள்ளுக்கு அவங்க பேஷண்ட் கண் முழிக்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ போய் பார்த்துட்டு வரதுனா வந்து எதுவும் ஒருத்தர் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ காவேரியோட அம்மா இருக்காங்களா சாரதா, அவங்க மட்டும் போயிட்டு பார்த்துட்டு வராங்க. இப்போ கங்கா வந்து அப்படியே படுத்து தான் இருக்கிறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா தாத்தா பாட்டி, அதே நேரத்தில் ராதா அன்பரசு எல்லாரும் பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. விஜய்க்கு ஃபோன் அடித்து எடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டு Vijay கிளம்பி வீட்டுக்கு வந்து இவங்களை சமாதானப்படுத்துறாரு. இங்கே தாத்தா எல்லாம் ரொம்பவுமே டென்ஷன் ஆயிடுறாரு. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பத்திரமா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடுத்து Vijay வந்து எல்லாத்தையும் போக சொல்லிட்டு அன்பரசுக்கிட்ட பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா பசுபதியோட வீடெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்ன ஏதுன்னு கேட்கும்போது ஒரு சில இடத்த மட்டும் சொல்கிறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. Vijay வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்க, போய் பார்க்கலாம் அப்படிங்கும்போது இப்போ எல்லாரும் சேர்ந்து போய் கங்காவை பார்க்குறாங்க. கங்கா வந்து வயிற்றுல குழந்தைய காணான்னு சொல்லி பதட்டமாக பேசுகிறாங்க. இப்போ காவேரி தான் சமாதானப்படுத்தி உனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும், இந்த மாதிரி உனக்கு இந்த மாதிரிலாம் அடிபட்டுருச்சு, அதனால் வந்து எல்லாரும் உனக்கு ஆப்ரேஷன் பண்ணி இந்த மாதிரி குழந்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா விவரமும் சொல்கிறாங்க. கங்கா வந்து சமாதானம் ஆகிட்டு குமரன் கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லி ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா மறுபடியும் எல்லாம் சமாதானம் சொல்லிட்டு இப்போ Vijay வந்து ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, ஐயப்பன் எல்லாத்தையும் வர சொல்லிட்டு இப்போ இங்கே எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்கிறாங்க. காவேரி கிட்ட சொல்லிட்டு நான் இதுக்கு காரணமானவங்களை தேடி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிவினை கூப்பிட்டு கிளம்புறாங்க. காவேரியும் கொஞ்சம் கோபமாக தான் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்திட்டு நீங்கள் எல்லாம் இங்கே பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ விஜயும் நிவினும் போய் கரெக்டாக பார்த்தா பசுபதியோட பையன் ராகவ் இருக்காங்களா, அவங்கள பிடிச்சி ரோட்லேயே வச்சு அடித்து முட்டி போட வச்சு எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸ்டோரியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொண்டு போகலாம், சீக்கிரமாகவே குமரனை கொண்டு வந்துடலாம். குமரன் வந்து எந்த குமரன் வரப்போகிறாருன்னு தெரியல, பார்க்கலாம் யார் வராரு, எப்படி கதையை அடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். இருந்தாலும் ஸ்டோரி கொஞ்சம் போன 2 வாரத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.